தமிழகத்தில் பூமிக்கு அடியில் தங்கம் கிடைக்க சாத்தியக்கூறுகள் உள்ளதா ஆய்வில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. யார் ஆய்வு செய்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா இந்திய புவியியல் துறை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்து இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் திருவண்ணாமலை, விருதுநகர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பூமிக்கு அடியில் தங்கம் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா இந்திய புவியியல் ஆய்வு ஆய்வு மைய இயக்குனர் விஜயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு. மேலும் செல்போன் பேட்டரிக்கு பயன்படுத்தப்படுற லித்தியம் கிடைப்பதும் கண்டறியப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காரு. இதன் காரணமாக தமிழகத்தில் தங்கம் அப்புறம் லித்தியம் குறித்து ஆய்வு செய்ய உள்ளதா இந்திய புவியியல் துறை ஆய்வு மைய இயக்குனர் விஜயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு.